Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் தான், எல்லா டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னும் இருபத்தி மூணு நாள் கூட இல்லை டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. உங்களை மாதிரி நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரைட், இப்போ ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரை பற்றி ஒரு அலசு அலசிடுவோம். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரைடராக டிஃபெண்டராக யார் முக்கியம் கப்பு ஜெயிக்கன்னு. மிக்ஸ்டு ரியாக்ஷன், நிறைய பேர் விதவிதமாக சொன்னீங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ரைடர் ஒரு நினச்சா ஆறு பாயிண்ட் எடுத்துட முடியும், டிஃபெண்டரால் ஒரு பாயிண்ட் தான் எடுக்க முடியும், நீங்களே ஜட்ஜ் பண்ணீங்கன்னு. அதில் இன்னொரு கோணத்துல நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு டிஃபெண்டரை ஒரு பாயிண்ட் தான் அக்ரீடு. அந்த ஒரு பாயிண்ட் பவன் ஷெராவத்தியோ, நவீன் எக்ஸ்பிரஸோ, அர்ஜுன் தேஷ்வாலோ, மணிந்தர் சிங்கையோ, நரேந்திரையோ, சச்சின் தன்வரையோ அவுட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பதினஞ்சு நிமிஷம் வெளில உட்காந்துருக்கணும். அந்த ஒரு பாயிண்ட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் பத்து பதினஞ்சு நிமிஷம் வெளில உட்காந்துருக்காரு பாருங்கள், நாற்பது நிமிஷம் உள்ளே இருந்தால் என்ன ஆகுறது? So that is more important. நீங்கள் வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை தான் பார்க்குறீங்களே தவிர, அதே மாதிரி தான் கிரிக்கெட்லேயும் இப்போ கோலி ஹண்ட்ரட் அடிக்கிறாருன்னா பும்ரா எதிர் டீமை ஒருத்தரை போல்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், கோலி ஒருத்தர் அவுட் பண்ணிடுறாரு பத்து பாயிண்ட்ஸில், எவ்வளோ ரன்னு சேவ் பண்ணுறாங்க, அந்த கணக்கு தான் அது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பார்க்க முடியாது இங்கே. அவர் அவுட் பண்ணுறதுனால ரிவைவ் ஆகி திரும்பி உள்ள வரைக்கும் ஒரு வெளில இருக்கணும் நாற்பது நிமிஷம் கேமில். So that is a big big plus. அப்படி பார்த்தா அர்ஜுன் தேஷ்வால்லாம் போன சீசன் இரநூத்தி எழுபத்தாறு பாயிண்ட் எடுத்தார் ரைடர், ஏன் கப்புக்கு ஜெயிக்கல? நான் எக்ஸாம்பிளே கொடுத்துருந்தேன் அந்த வீடியோவில், இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி போட்ட வீடியோவில் எல்லாமே டாப் கிளாஸ் ரைடர்ஸ் எல்லாமே இப்போ குவாலிஃபை ஆகலையே, why give me reason. அந்த ஒருத்தர் எனக்கு கேட்டல, நீங்களே ஜட்ஜ் பண்ணுங்கன்னு. அவ்வளோ பாயிண்ட் எடுத்து ஏன் ஜெயிக்கல? Collective effort of defence, collective effort of bowlers only will win you tournament. எதிராக வர பிளேயர் ரைடரை நீங்கள் அவுட் பண்ணலன்னா இஷ்டத்துக்கு ஒரு ஆக்ஷன் போயிட்டே இருப்பாங்க, முந்நூறு நானூறு பாயிண்ட்டுன்னு. அது நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும். அந்த ஷார்ட் கேம் நாற்பது நிமிஷம் கேமில் ஒரு பத்து நிமிஷம் வெளில உட்காந்தாலே அது பெரிய அட்வான்டேஜ். ஒரு பாயிண்ட் மட்டும் பார்க்காதீங்க, அவர் எடுக்கக்கூடிய அனதர் இருபது பாயிண்ட்டும் இவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு அந்த டிஃபெண்டர், அப்படி தான் நினைக்கணும். எனவே இது என்னோட ஒப்பீனியன். டிஃப் ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matter. ஜெய்ப்பூருக்கு வந்துருவோம். எஸ், பிகேஎல் நைனில் சாம்பியன் கப்பு ஜெயிச்சாங்க. பிகேஎல் ஒன்லேயும் இவங்க தான் சாம்பியன், ஃபர்ஸ்ட் சாம்பியன் இவங்க தான். அண்ட் போன சீசன் செமி ஃபைனலில் தோத்துட்டாங்க. இவ்வளோக்கும் two hundred and seventy six point something. நீங்கள் சொன்ன மாதிரி ரைடு பாயிண்ட்டு நான் ஜட்ஜ் ஏன் தோத்தாங்க I don't know, because defence was not up to the mark. And கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ணாங்க பிகேஎல் நைன் அண்ட் டென்னில். சேம் டீம் தான் விளையாடுச்சு, அதான் மெயின். உங்கள் ரைடர்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஷ்வால் போன சீசன் டூ செவன்ட்டி சிக்ஸ். இப்போ அபிஜித் மாலிக் அவர் போன சீசன் கம்மியாக தான் விளையாடாரு. பட் யூபி யூபி கபடி லீக்ல இப்போ நிறைய பாயிண்ட் எடுத்து ஃபார்மில் வந்திருக்காரு. அப்புறம் விகாஸ் கண்டலில் கொண்டு வந்திருக்காங்க பெங்களூர் புல்ஸ்ல வந்து எழுபது பாயிண்ட் எடுத்தார் ரைடரு. தென் ஸ்ரீகாந்த் ஜாதவை பெங்கால்வார்லேருந்து கூட்டு வந்துட்டாங்க, செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் எடுத்தார் அவர் ரைடர். ஸோ அர்ஜுன் தேஷ்வாலுக்கு நிறைய ரைடுக்கு சப்போர்ட் இருக்குது. டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்தோ இவங்க சுனில்குமார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ரியோ மும்பாக்கு போயிட்டாரு. பட் ஆல்ரெடி இவங்க சுஜித் சிங்கை கூட்டின்னு வந்திருக்காங்க பெங்களூர் புல்ஸ்லேருந்து. லைக் ஃபார் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் தான். அவர் ஈக்குவலி குட், அறுபது பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் அங்குஷ் ராத்தி இருக்காரு, இவங்க லெஃப்ட் கார்னர் அறுபத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார். ரீசா மீர் பகாரி அறுபத்தி நாலு பாயிண்ட் எடுத்தார் ஈரான். இவங்கெல்லாம் வெரி குட் டிஃபென்ஸ். அது இல்லாமல் ஸ்டாண்ட் பையில் இவங்களுக்கு வந்து லக்கி சர்மா, நிதின் குமார், கே எஸ் அபிஷேக், அர்பித் சரா, தமிழ் தலைவர் கூட இருந்தார் ஒரு வாட்டி. இவங்களாம் இருக்காங்க ஃபார் சப்போர்ட். ஆல்ரவுண்டர் மூணு சாலிட் ஆல்ரவுண்டர். ஆமீர் வாணி இவருங்கிற வந்து இவர் ரெண்டு மூணு போச்சில் டிஃபென்ஸ் பண்ணுவாருங்க, நான் பார்த்துருக்கேன். லெஃப்ட் கவர் கார்னரும் பண்ணியிருக்காரு, ரைட்டு கவரும் பண்ணியிருக்காரு.
He can play both the side. நிறையா டிஃப பொசிஷன் விளையாட முடியும். மும்பையில் ஒரு அகாடமிலையும் ட்ரெயின் ஆகிட்டு வராரு. It's very good allrounder. அதே மாதிரி நீரஜ் நர்வால் பெங்களூர் புல்லன்ஸ் வந்திருக்கு, புல்ஸ்லேருந்து வந்திருக்காரு. ரைட் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டு எடுக்கக்கூடியவர். அப்புறம் அகமது முகமது மலேக்கி ஈரானியன், அவர் ஈக்குவலி குட். நபி பக்ஷ் மாதிரியான பிளேயர், ஆல்ரவுண்டரு. ஸோ இது ஆல்ரவுண்டரு. இவங்களோட ஓவரால் நீங்கள் ஸ்ட்ரென்த்து, இவங்களோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கோர் டீம் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ப்ளே பண்ண போகிற செவனில், ஸ்டார்டிங் செவனில் அர்ஜுன், அங்குஷ், ரைசா மர்பகாரி, அபிஷேக் கேஎஸ், இந்த அஞ்சு பிளேயர்லாம் ரெகுலராக இவங்க கூட விளையாடிட்டே இருக்கிறவங்க. இந்த ஃபைவ் பிளேயர் சேம் பிளேயர் தான் கடைசி மூணு நாலு சீசனாக விளையாண்டவங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அப்புறம் சப்போர்ட்டிங் ரைடர்ஸில் தான் இப்போ விகாஸ் கண்டோலா அண்ட் ஸ்ரீகாந்த் ஜாதவ் வந்திருக்காரு. ரெண்டு பேருமே லெஃப்ட் ரைடர். இவ்வளோக்கு அஜித் குமார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவர் ஒரு லெஃப்ட் ரைடர். பட் அந்த அஜித் குமாரோட இவங்க ரெண்டு பேரும் more experience, more better player. So ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விளையாட போகிறாங்க. அர்ஜுன் தேஷ்வால் கூட சேர்ந்து விகாஸோ இல்லை ஸ்ரீகாந்த், அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கணும். டிஃபென்ஸில் ஸ்ட்ராங். ஆஸ் நான் முதலே சொன்ன மாதிரி அங்குஷ் ராத்தி லெஃப்ட் கார்னரும் லக்கி சர்மா ரைட் கார்னர், ரெண்டு கார்னருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி சாகரன் சால்குலி அது மாதிரி சுர்ஜித் ஒரு ரைட் கவரும், ரீசா மெர்புகாவி லெஃப்ட் கவர், இந்த ரெண்டு கவரும் ரொம்ப நல்லா இருக்கு. Defence is very good. போன சீசன் மாதிரியே இருக்குது. சுனில் இல்லாதது கூட அவங்க they will not miss it. அது இல்லாமல் ராகுல் சௌதரி வர யாரும் எடுக்கல, அவர் வேறு ரிட்டையர் ஆகிட்டாரு. மேஜர் மூணு பேர் தான் உங்களுக்கு மிஸ்ஸிங், அஜித் குமார், சுனில் அண்ட் ராகுல் சௌதரி. அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் கடந்த மூணு சீசனாக பார்த்தீங்கன்னா பிகேஎல் எட்டில் டூ சிக்ஸ்டி செவன், பிகேஎல் நைனில் டூ நைன்டி சிக்ஸ், பிகேஎல் டென்னில் டூ செவன்ட்டி சிக்ஸ், மூணு சீசன் கண்டினியூஸாக. எந்த ஒரு பிளேயர் அஞ்சு சீசன் கண்டினியூஸாக இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாரோ லெஜெண்டுக்கு ஆகிடுவாங்க. லைக் பவன் ஷெராவத்தோ, பர்தீப் நர்வாலோ, நவீன் எக்ஸ்பிரஸ் அந்த கேட்டகரியில். அதில் இதில் இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. பர்தீப் நர்வாலாம் நல்லா மூணு சீசன் லைனாக விளையாடும் போது அது ஒரு மாதம் ஈவெண்ட் தான், ஒரே மாதத்தில் முடிஞ்சிச்சு, ஒன்று ஒன்றரை மாதத்தில். ஆனால் இது மூணு மாதம் டோர்னமெண்ட்டு. மூணு மாதமும் நீங்கள் ஃபிட்டாக இருக்கணும், ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும், மைண்டும் ஃபிட்டாக இருக்கணும். ட்ராவலிங்கு, இன்னும் ப்ராக்டிஸு, மீடியா எக்ஸ்பெக்டேஷன், மூணு மாதத்தில் இந்த கன்சிஸ்டண்ட்டாக அவர் பர்ஃபார்ம் பண்ணால் is really legend. என்னை பொறுத்தவரை அவர் லெஜெண்ட் தான் அர்ஜுன் தேஷ்வால். அந்த அளவுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கல பவன், பர்தீப், நவீன் கிடைக்கிற அளவுக்கு. சூன் ஆர் லேட்டர் கிடைக்கும். Arjun Deshwal is the main weapon இவங்களுக்கு. பாப்பா போக போக என்ன ஆகுதுன்னு. இப்போ நான் சொல்கிறேன், defence only will win you tournament and அதோட எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துட்டேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நான் சொன்னேன் சில வீக்னஸ், சில ஸ்ட்ரென்த் எல்லாம் எவ்வளோ தூரம் போவாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். தரணிதரன் ஒரு தமிழ் பிளேயர் வேறு இருக்கார், அவரும் ஒரு நல்ல பிளேயர் தான். போக போக பாப்போம். ஒன் ஆர் டூ மேட்ச் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ண முடியும் how good யாருன்னு. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். குறிப்பாக தவிர்ப்பு like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.